ஆன்லைன் ரம்மி, இந்த ஆன்லைன் ரம்மியில அந்த நிறுவனத்தை சேர்ந்தவரிடத்திலிருந்து தேர்தல் பத்திரம் ஐநூத்தி ஒன்பது கோடிக்கு வாங்கியிருக்கார். ஐநூத்தி ஒன்பது கோடிக்கு ஆன்லைன் ரம்மி நடத்துகின்ற நிறுவனர் அவரிடத்திலிருந்து ஐநூத்தி ஒன்பது கோடி வாங்கியிருக்கிறீங்க. தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வாங்கியிருக்கிறீங்க. திரு ஸ்டாலின் பேசுறாரு, இவர் என்ன யோகி மாதிரி மற்றவர்களெல்லாம் தேர்தல் பத்திரம் வாங்கிட்டாங்கன்னு. இதுக்கு என்ன பதில் சொல்ற? இங்க இருக்கிற மக்கள் கேட்கறாங்க, நான் கேட்கல. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் உங்களுக்கு கிடைத்திருக்குது. என்ன காரணத்திற்காக இவர்களெல்லாம் இவ்வளவு கோடி கொடுப்பாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று ஆண்டுல பெரிய பெரிய தொழிலதிபர்கள், ஆன்லைன் ரம்மி நடத்துகின்ற, சூதாட்டம் நடத்துகின்றவர்கள் ஐநூத்தி ஒன்பது கோடி திமுக கொடுத்திருக்கு என்று சொன்னால் என்ன மர்மம் இருக்கின்றது? சிந்திச்சு பாருங்க.
உங்களில் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்.